வணக்கம் தோழா தோழிஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது maravan playz. நம்ம இப்போது minecraft விளையாட போகிறோம். நான் புதுசாக இப்போ சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து minecraft ரிலேட்டடாக நிறைய கண்டென்ட்ஸ் போடலான்னு இருக்கேன். ஃப்யூச்சரில் வேறு கேம்ஸும் விளையாடலான்னு ஒரு ஐடியா இருக்கிறது. பார்ப்போம் ஃப்யூச்சரில் நமக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்குதோ அதை பொறுத்து ஃப்யூச்சரில் வேறு கேம்ஸ் எல்லாம் விளையாடலாம். இந்த வீடியோவில் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, முதல்ல எல்லோரும் பண்ணி ஒரே வேலையை வுட்டை உடைக்கிது. அதுக்கு பிறகு நம்ம போய் வீட்டை கட்டி ஒரு பெட்டையும் வச்சு இந்த எபிசோடை சிறப்பாக முடிவு பண்ணுவோம்னு நம்புகிறேன். தெரியலை என்ன நடக்க போகுதுன்னு. ஒரு கிளி, என்ன காக்டெயில் மாதிரி ஏதோ ஒரு கிளி இருக்குது. நான் இந்த கிளி இவ்வளோ நாள் முன்னாடி நான் இதில் பார்த்ததில்லை. நான் கிளி நான் அவ்வளோ பெரிய அளவில் டேம் பண்ணதில்லை. முதல்ல இன்னும் கொஞ்சம் ஃபுட்டை கலெக்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆட்டுத்தோல் எடுக்கணும். ஆட்டுத்தோல் எடுக்க இனி எவ்வளோ தூரம் போக வேண்டியது இருக்குன்னு தெரியலை. ஓகே, டூல்ஸ் ஏன்னா எல்லாம் தான் முக்கியமானது. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிடுவோம். இந்த டூல்ஸ் எல்லாம் நம்ம கிராஃப்ட் பண்ணி எல்லாம் யூஸ் ஆகும். ஸ்டோனில் எடுத்துருக்க வேண்டியது பெரிய ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன். ஸ்டோனில் எல்லாத்தையும் பண்ணியிருக்கலாம். ஸ்டோனேஜ் அட்வான்ஸ்மெண்ட்டும் கிடச்சிருக்கு. அப்படி எல்லா அட்வான்ஸ்மெண்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டோன் எல்லா டூல்ஸையும் ஸ்டோன்லேயே பண்ணிடலாம். அதெல்லாம் இருக்கட்டு, ஃப்யூச்சரில் தேவை.
இதை சுற்றி போவோம். என்ன தெரிஞ்சு சின்ன இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஆடு கிடச்சி. ஓகே, நமக்கு எல்லா ஆடுமே கிடச்சிது. இங்கே சரி, கொஞ்சம் வுட்டை கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இப்போ இருக்க வுட்டு வச்சு நம்மளால் ஃபுல்லாக வீடு கட்டி முடிக்க முடியாது. இங்கே எனக்கு தெரிஞ்சு இங்கே வீடு கட்டியது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. பின்னாடி அப்படியே மைனிங் செட்டப்பை நம்ம ரெடி பண்ணிடலாம். வுட்டு வேறு தேவைப்படுது. நைட் வேறு ஆக போகுது. பார்த்தாலே தெரியும் நைட் ஆக போகுது. வேகமாக போய் கொஞ்சம் கூட வுட்டை கலெக்ட் பண்ணி அப்படியே பெட்டை போட்டு படுக்க வேண்டியது. இப்போ தான் நிலா வந்து வெளியே வந்துட்டுருக்கு. ஓகே, ஃபர்னஸ் இப்போ இந்த பெட்டு போடுறதுக்கு முன்னாடி ஃபர்னஸ் ரெடி பண்ணி டார்ச் அடிச்சு சுவாலி முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஓகே, தப்பிச்சிட்டேன். ஜஸ்ட் மிஸ்ஸில் உயிரை தப்பிச்சிருக்கேன். கொஞ்சம் தூங்க முடியாத ஒரு நிலைமையில் மாட்டிட்டேன். ஓகே, மேலேயே வச்சு போட்டு தள்ளிட்டேன். எக்கச்சக்கமான சாம்பி பார்த்தாலே தெரியுதா? டக்குன்னு போய் ஒரு போதும் போதும்னு நினைங்க. தெரியுதா? எக்கச்சக்கமான சாம்பிஸ் வேலை பண்ணிட்டு வருது. இந்த பக்கம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வீட்டை கட்டி முடிச்சிட்டோம். நம்ம இனி ஃப்யூச்சரில் பெரிய வீட்டை கட்டலாம். இது வந்து டெம்பரரியான ஹவுஸ், பெட்டே வச்சிட்டோம். இந்த எபிசோடை இன்னையோட முடிப்போம். நம்ம வந்து அடுத்த எபிசோடில் நம்ம இன்னும் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஏன்ஷியன் சிட்டி இருக்க ஒரு இடம் சொல்லியிருக்கீங்க, அங்கேயும் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். அடுத்த இந்த எக்கச்சக்கமான எண்டர் ட்ராகன் ஃபீட் பண்ணணும். அடுத்தடுத்த எபிசோடில் நான் இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனே அடிச்சிருங்க. அப்போ தான் நான் போடிய வீடியோ அடிக்கடி வந்துடும். நம்ம வீக்லி ரெண்டு வீடியோஸ் பண்ணலான்னு இருக்கேன். ஒன்று வந்து நம்ம இந்த சீரீஸை கண்டினியூ பண்ணலாம், இன்னொன்று ஏதாவது டுட்டோரியல் அந்த மாதிரியான ஏதாவது ஒரு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன்.